ஹாய், இன்றைக்கி சண்டே இல்லையா? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. அதாவது இந்த வீடியோ எடுத்து ஒரு டூ மந்த்தே இருக்கும். இந்த வீடியோ போடலாம் போடலான்னு நினைக்கிறது இன்றைக்கி போடலாம் நாளைக்கு போடலான்னு தள்ளிட்டே போயிட்டு இருந்ததா, சரி இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு வாய்ஸ் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது எங்கள் வீட்டில் இந்த பழைய தோசைக்கல் அந்த இதெல்லாம் நிறைய இருந்துச்சா, ஸோ அதை அந்த பழைய இரும்பு, அதாவது இரும்பு ஜாமான் செய்கிற இவர்கிட்ட வந்து போட்டுட்டு பழைய இரும்பை போட்டுட்டு புதுசாக ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்துட்ருந்தோம். இவர் இருந்துட்டு அந்த பழைய பொருளை வச்சு புதுசாக பாத்திரம் வேணுமா பண்ணித்தரேன், அதெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேம்மா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எனக்கு அப்புறம் பார்த்தேன் இந்த கடாய் பிடிச்சிருந்தது ரொம்ப. சரின்ட்டு இதுவும் அப்புறம் தோசைக்கல் ஒன்றும் பார்த்துட்டிங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கிட்டேன். அவரே வந்து பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் நல்லா விட்டு க்ளீன் பண்ணி தந்தார். நீங்கள் அதை அப்படியே ஒரு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சமைக்கலாமா, சீசனிங் அவளே அவரே பண்ணிட்டேன், ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கேன், இப்போ கோகோனட் ஆயிலும் போட்டு அப்ளை பண்ணி கொடுத்தாரா. சரி இவர் சொல்கிறாரே நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்ட்டு. ஏன்னா நான் பெருசாக அந்த இரும்பு பாத்திரம்லாம் புதுசாக வாங்கி ட்ரை பண்ணது கிடையாதா. சரி ஓகே இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு வாங்கினேன். இது பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வெயிட்டு பயங்கரம். அதை ரெண்டோட வெயிட்டுமே சேர்ந்து நம்ம வச்சுருக்க முடியாது கையில், ஒத்த கையில். ஸோ ஒரு தோசைக்கல் ஒத்த கையில் பிடிக்கிறது ரொம்ப பயங்கர வெயிட்டாக இருந்துச்சு. ஸோ ரெண்டோட குவாலிட்டி வைஸ் பார்த்தா நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ரெண்டு அருவா. ஸோ இது நாலு பொருள் தான் வாங்கினோம். மொத்தத்துக்கே வந்து ஆயிரத்தி எழுநூறுவா வந்துருச்சு இந்த நாலு பொருளுக்கு. ஸோ அந்த பாத்திரமே எழுநூற்றம்பது ரூபாயோ எட்நூறுபா சொன்னாங்க. எனக்கு மறந்துருச்சு அதுவே, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா. எப்போதுமே நம்ம சொன்ன விலைக்கு வாங்க மாட்டோம் இல்லையா, கொஞ்சம் பேரம் பேசி அப்படி ஒரு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வாங்கணும் இந்த நாலு பொருளும் சேர்த்து. ஸோ அதை வாங்கி வச்சதே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் தான் வாங்கி வச்சுட்டு அப்புறம் போயிட்டு ஹேர் வாஷ் பண்ணணுன்ட்டு போய் ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு சரி ஓகே இன்றைக்கி நைட்டுக்கு தோசை வந்து அந்த தோசைக்கல் வச்சு பண்ணி பார்க்கலாம். அவர் வந்து டேரெக்டாகவே ஊற்றலான்ட்டார். மொதல் தோசையை மட்டும் நீங்கள் சாப்பிட வேணாம், அதை போட்டு தூக்கி போட்டுருங்க, அடுத்த தோசையெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏன்னா புதுசாக நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டோம்னா அதை கண்டிப்பாக நம்மளுக்கு ட்ரை பண்ணணும்னு தோணும் இல்லையா. சரின்ட்டு நானும் அதுக்கு கார சட்னி சைடிஸ் பண்ணிவிட்டு அப்படியே சரி ஓகே நம்ம தோசை ஊற்றுற வேலையை ஆரம்பிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நம் சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஒரு ஏழரைக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா புது தோசைக்கல் எப்படி வருது என்னன்னு தெரியல, கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா. ஸோ அதனால் நான் ஏழரைக்கே அந்த சட்னிலாம் பண்ணிவிட்டு அந்த தோசைக்கல்லை வந்து நான் நார்மலாக சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரெண்டு வாஷ் பண்ணிக்கிட்டேன் சோப்பு போட்டு. ஏன்னா ஆயிலெலாம் அப்ளை பண்ணியிருப்போம், அவங்க வந்து அப்போ தான் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க, ஒரு மாதிரி பிளாக்காக வந்துச்சு ஃபஸ்ட்டு. அடுத்து அதனால இன்னொரு டைம் சோப்பு போட்டு நல்லா விளக்கி வாஷ் பண்ணி நான் அடுப்பில் வச்சிட்டேன். நான் ஃபஸ்ட்டு வந்து இண்டக்ஷனில் தான் வச்சு பார்த்தேன், சரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இண்டக்ஷனில் கொஞ்சம் லோவாக ஃப்ளேம் வச்சுட்டு நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் நல்லா தாராளமாகவே விட்டு நல்லா கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தோசை மாவு வந்து ஊற்றி ஃபஸ்ட் நான் ஒரு ஊத்தப்பம் மாதிரி தான் ஊற்றினேன். ஏன்னா மெலிசாக ஊற்றி எதுவும் வராமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது, எப்படின்னு தூக்கி போடுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊத்தப்பம் மாதிரி தான் ஊற்றி ஃபஸ்ட்டு எனக்கு எடுக்கும்போதே என்னடா அப்படி வருது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியே நினச்சிட்டே தான் அந்த தோசையை எடுத்தேன். பட் பார்த்தா நல்லா வந்துருச்சு. அட சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆனுச்சு. சரி எப்படியும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறதுல தூக்கி தான் போட போகிறோமா, சரின்ட்டு அதை நான் எடுத்து வச்சிட்டேன் திருப்பி போட்டுட்டு. சரி அதுக்கப்புறம் இன்னொரு தோசையும் ஊற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எண்ணெயெல்லாம் விட்டு தடவி தோசையை கொஞ்சம் மெலிசாக லைட்டாக விட்டு ஊற்றி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்த மாதிரியே தான் இது ஒன் சைடு கொஞ்சம் உள்ளார போன மாதிரி இருந்தது உடஞ்சிக்கிட்டு. அப்புறம் பார்த்தா அதுவும் நல்லா தான் வந்துச்சு. அடா சூப்பராக தான் வருதுடா அப்படின்ட்டு ஒரு வேளை இண்டக்ஷனில் வச்சு ஊற்றுறனால ஃப்ளேம் எல்லா இடத்துலையும் கிடைக்காம ஒழுங்காக ஒரு சைடில் வேகாமல் இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுனால அப்படியே தோசைக்கல்லை வந்து கேஸுக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து விட்டு கல்லெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் எண்ணெய் தடவி தோசை மாவு ஊற்றி மூடி வச்சு எடுத்து திருப்பி பார்த்தா சூப்பராக தோசை வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பரவாயில்லையே நல்லா தான் இருக்குது தோசைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சொன்னது கரெக்டுன்ட்டு அப்புறம் நைட்டு டிஃபன் வச்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் அந்த பாத்திரம் வாங்கணும் இல்லையா, அந்த இருப்பு சட்டி மாதிரி அந்த கடாய், அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கஞ்சி தண்ணி வீ வச்சு ஒரு ஓவர் நைட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வாஷ் பண்ணுறேன், அவ்வளோ பிளாக் பிளாக்காக அப்படியே கரு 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 கருன்னு வருது. ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா சோப்பு போட்டு விளக்கிட்டு அதில் இந்த மாதிரி கோகனட் ஆயிலோ இல்லை குக்கிங் ஆயில் எது வேணுமாலும் போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு சரி நம்ம வந்து கத்தரிக்காய் வச்சு குழம்பு வைக்கலாம். ஏன்னா அவர் வந்து புளிக்குழம்பு தான் ஃபஸ்ட்டு வைக்கணும்னு சொன்னாரா. சரி ஓகே புளிக்குழம்பு வைக்கலான்ட்டு எங்கள் அம்மா மாவத்தல் இருந்தது. இது வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ மாவத்தல்லாம் என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நல்லா ஃபுல்லாக ஒரு டப்பா இருந்தது. ரெண்டாவது ரெண்டாவது டைம் மாவத்தல் குழம்பு இப்போ தான் வைக்கிறேன். அந்த மாவத்தல் காய வச்சு எடுத்து வச்சேன் இல்லையா அதில். ஸோ அதை தண்ணியில் அது தூசிலாம் இருக்கனால ஹாட் வாட்டரில் ஊற வச்சுட்டு நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் குழம்பு வைக்கிறதுக்கு. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு வதக்கிட்டு அப்புறம் அந்த கத்திரிக்காய் அதை நீட்டை வாக்கில் அரைச்சி வச்சுருக்கேன்னா அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு இதுக்கு தேவையான மசாலா வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது மூணையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டு தேவைக்கேற்ப தண்ணியை ஊற்றி மூடி வச்சு கொதிக்க விட்டுட்டேன். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, என் குழம்பு எப்படி வரப்போகுதோ அப்படின்ட்டு.
அப்புறம் திறந்து பார்த்தேன், காயெல்லாம் வெந்திருந்துச்சு. கலர் எதுவும் சேஞ்ச் ஆயிருக்கான்னு பார்த்தேன், எதுவும் சேஞ்சஸ் எதுவும் இல்லை, ஓகேவாக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த மாவத்தல் தண்ணியில் ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதையும் எடுத்து போட்டுட்டேன். ஒரு கத்திரிக்காய் ஹாஃப் ஜே ஹாஃப் குக் ஆனோடனே, ஏன்னா அப்போ தான் மாவத்தையும் சேர்ந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கத்திரிக்காய் அதுக்கப்புறம் கரைஞ்சி போயிடும் இல்லையா. ஸோ அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக புளி லைட்டாக, ஏன்னா அந்த மாவத்தலில் புளிப்பு இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சமாக புளி ஊற்றிட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டு குழம்பு கொதிக்க விட்டுட்டேன். இந்த மாவத்தில் லைட்டாக ஸ்வீட் இருக்கனால இதில் நான் வந்து ஸ்வீட் சேர்க்கல. இல்லைன்னா ஒரு கால் டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்ப்பேன், இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட சேர்ப்பேன். ஸோ அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும் புளிக்குழம்பு. இதில் வந்து இந்த ஸ்வீட்னஸ் இருக்கனால ஓகேன்னு சொல்லிட்டு நான் சேர்க்கலை. நான் அந்த குழம்ப டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா, நான் ஆஸ் யூஷுவல் குழம்பு வைக்கிற டேஸ்ட்டு ஓகே தான், அதோட இந்த பாத்திரத்தோட ஸ்மெல்லும் லைட்டாக சேர்ந்து வந்துச்சு எனக்கு. ஸோ எனக்கு கொஞ்சம் சரி ஃபஸ்ட் டைம் இல்லை அப்படி தான் இருக்கும்ன்ட்டு அப்புறம் நாங்கள் எங்கள் அம்மா அப்பயும் சொன்னாங்க, இது தனியாக பாத்திரத்தில் மாற்றி வச்சிரு அப்படின்னாங்க. சரின்னு நானும் மாற்றி வச்சுட்டேன். இருந்தாலும் அதில் என்ன தான் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக அப்படியே மூடி வச்சுட்டு ஈவினிங் எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு கருப்பு கருப்பாக அதில் இருக்குது. ஐயோ இதில் குழம்பு அப்படியே வச்சுருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆனுச்சு. சரி இதை ஸ்மெல் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா சாப்பிட்டதெல்லாம் வெளில வந்துட மாட்டேங்குது, அந்த அளவுக்கு பயங்கரமான ஸ்மெல்லு. இந்த மாதிரி பாத்திரமெல்லாம் வாங்கினீங்கன்னா நீங்கள் அதை பழக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.